பிள்ளைகள் கவனிங்கோ, பிள்ளைகள் கவனிங்கோ. இதில் என்னென்னா பாருங்க, இந்த கேள்வி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இதில் வந்து ஒரு வகுப்பொன்றில் 4 மாணவர்கள் இருக்கணும். அதில் 3 பேரை ஆசிரியர் தெரிவு செய்ய வேணும். அப்போ யாரை தெரிவு செய்கிற பிரச்சனை இருக்குது ஆசிரியருக்கு. அப்போ அதுக்காகத்தான் ஆசிரியர் என்ன செய்கிறாருன்னா 3 பேரை தெரிவு செய்யணும். எந்தெந்த விதங்கள்ல எத்தனை விதத்தில் தெரிவு செய்யலாம் என்றதான் பிள்ளைகள் இந்த கேள்வி. அப்போ இதுக்கு என்ன செய்யறேன்டா பாருங்கோ. இப்போ இதில் 4 பேர் இருக்கிறோம்டா வந்து இவரையும் இவரையும் தெரிவு செய்யலாமா, இந்த 3 பேரையும், அல்லாட்டி இந்த 3 பேரை தெரிவு செய்யலாமா, அல்லாட்டி இந்த 3 பேரை தெரிவு செய்யலாமா, அல்லாட்டி இப்படி எப்படி என்றாலும் தெரிவு செய்யலாம். 3 பேர் வரணும், வேறு வேறு ஆக்களை போட்டு போட்டு. அப்போ இத்தனை முறையில் தெரிவு செய்யலாம் என்றதான் பிள்ளைகள் இந்த கணக்கு. அப்போ இதை நாங்கள் இப்படி கேட்டால் என்ன செய்ய வேணுமெண்டா, முதலாவது படிநிலையை பாருங்கோ, 4 எழுதுங்கோ, சரிதானே? 4 எழுதுங்கோ. 4 எழுதி போட்டு 4க்கு கீழே போடுங்க. எத்தனை வகுப்பொன்றில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை 4. அப்போ இந்த 4 மேலே எழுதிட்டு தெரிவு செய்ய வேண்டிய ஆக்கள் எத்தனை? 3 பேர். அப்போ 3 கீழே போடுங்க. இதை போட்டுட்டு என்ன செய்யணும், அந்த கோட்டை கீறிட்டு பாருங்கோ, 3 கீழே இந்த 3 எண் இருக்கிறபடியே, இந்த இலக்கம் இருக்கிறபடியால் மேலே என்ன செய்யணும், தர போட்டு போட்டு 3 இலக்கங்கள் எழுதப்பட வேணும். 4 இருக்குது, அதோட ஒன்று ஒன்று குறைச்சி குறைச்சி 3 2 இந்த அமைப்பில் வர வேணும் பிள்ளைகள். 4 3 2. ஏன்னா 3 கிடக்கிறபடியே 3 இலக்கம், 5 கிடந்தா 5 இலக்கம் போகணும் அங்கே வரைக்கும். எத்தனை கிடக்கோ அத்தனை இல்லை. அதில் 3 2 இலக்கம் இருந்தபடியே மேலே 3 இலக்கம் எழுதிட்டேன். இப்போ கீழே என்ன செய்யணும்டா, தரை போட்டு போட்டு வேற ஒன்றை ஒன்றா குறைச்சி கொண்டு வந்து ஒன்றில் வந்து முடிக்க வேணும். இப்படி எழுத வேணும். இந்த அமைப்பை நீங்கள் செய்ய வேணும். செய்து போட்டு தான் என்ன செய்யலாம்டா பிள்ளைகள், இதுக்கு ஒரு வழி இருக்குது பாருங்கோ. இப்படியே மேலால பெருக்கி போட்டு போடலாம். 4 3 12, 12 24, 24இன் கீழ் எத்தனை வருது? 3 2 6 வருது. அப்போ 24 6ஆல் வகுத்து விட்டா என்ன வரும்? 4 வரும். அப்போ எத்தனை வழிகளில் தெரிவு செய்யலாம் என்று சொன்ன பிள்ளைகள் விட வந்து 4 வழிகளில் தெரிவு செய்யலாம். சரிதானே? இதான் பிள்ளைகள் அமைப்பு. அடுத்தது என்ன சொல்லப்படுதுன்றா பாருங்க. உங்களுக்கு இந்த 4 3 2 இப்படி பெருக்கி போட்டு பெரிய இலக்கங்களால் வகுக்க தெரியாட்டித்தான் என்ன செய்கிறது என்று சொன்னால் சுருக்குறது. நாங்கள் சமவலு பின்னங்கள் என்று படிச்சு நாங்கள் அந்த மெதட்டில் இதை பாருங்க. இப்போ 4 3 தர 2 2 இருக்குண்டா இந்த இலக்கத்தை என்ன செய்யறேன்டா 3 2 1 2. இந்த இதை எப்படி செய்யறதுன்னா இப்படி எழுதிட்டு மேலையும் கீழையும் வகுக்கலாம். எப்படி மேலே ரெண்டையும் ரெண்டால வகுத்தா ஒரு முறை, கீழையும் இந்த ரெண்டு இருக்கு, இந்த ரெண்டை ரெண்டால வகுத்தா ஒரு முறை. அடுத்த பாருங்க, மேலையும் 3 இருக்கு, அவரையும் மூன்றால வகுத்தா ஒரு முறை, இஞ்சையும் கீழையும் 3 இருக்கு, மூன்றை மூன்றால வகுத்தா ஒரு முறை. அப்ப இப்ப இப்படி வரப்போகுதுன்னு சொன்னா பாருங்க, 4 5 1 தானே வகுத்து 3 வந்து ஒன்றா மாறிட்டேன். 4 1 4, இப்போ இந்த இஞ்சையும் 1 இருக்கு, 4 1 4, 4இன் கீழ் கீழே இல்லாம 1 1 ஓர் 1 1 ஓர் 1 1 1 இப்படி வரும். அப்ப இது இந்த கருத்து என்னண்டா பிள்ளைகள், மேலே உள்ளவரை கீழே உள்ளவரால வகுக்கிறது. சரிதானே? வகுத்துட்டு அது பாப்பா இது இந்த கருத்து என்ன 4. இதுதான் பிள்ளைகள் வந்து. இப்போ நீங்கள் நேரடியாக பெருக்கி போட்டு போட இல்லைமெண்டா பிரித்து பார்க்கலாம் சின்ன கணக்குகளுக்கு. அப்படி இல்லை என்று சொன்னால் இதே மாதிரி வெட்டி வெட்டி செய்யலாம். விரும்பின வழியில் நீங்கள் செய்து கொள்ளலாம். இதே மாதிரி இலக்கங்களை மாறி போட்டுட்டு நீங்கள் செய்து பாருங்க. 5 மாணவர்கள் இருக்கணும், 3 பேரை தெரிவு செய்யணும், அதில் 5 மாணவர்கள் 2 2 பேரை தெரிவு செய்யணும். எப்படி செய்தாலும் இந்த அமைப்பை மாற விடாதீர்கள். இதே அமைப்பில் செய்து பாருங்க, மிக மிக இலகுவாக செய்யலாம். நன்றி பிள்ளைகளே. மீண்டும் நாங்கள் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.